உங்களுக்கெல்லாம் உண்மையிலே வெக்கமா இல்லையா? இல்ல வேதனையா இருக்கு. அடுத்தவங்க வீட்டுல ஒரு பிரைவேட் மேட்ரு, உங்களுடைய யூடியூப் சேனலுக்கும் உங்களுடைய இன்ஸ்டா பேஜுக்கும் உங்களுடைய எஃபி பேஜுக்கும் வியூஸ் வரணும், சப்ஸ்கிரைபர்ஸ் ஏறணும், பணம் வரணும் அப்படின்ற ஒரு காரணத்துக்காக ஒருத்தனோட ஃபேமிலி வாழ்க்கையை டேமேஜ் பண்றது, ஒருத்தனோட பர்சனல் லைஃபை டேமேஜ் பண்றது கேவலமா இல்லையா? உன் வீட்டுல உன் பொண்டாட்டியோ உன் பிள்ளையோ யாரோ ஒண்ணு அது பண்ணிருச்சு, இது பண்ணிருச்சு, அப்படி பண்ணிருச்சு, இப்படி பண்ணிருச்சுன்னு சொல்லி ஊரு ஃபுல்லா காரி துப்புனா உங்களால உசுரோட இருக்க முடியுமா? நான் அன்னைக்கே சொன்னேன்ல, இது மாதிரியே நடந்துருச்சு பாத்தீல அப்படின்னு சொல்லிட்டு ஒண்ணு சொன்ன வச்சுக்கலேன், அது ஒரு கெத்தா கலர் தூக்கி விட்டு தெரியும் தெரியுமா? அது மாதிரி எங்களுக்கு ஒரு ஆசை, அன்னைக்கே சொன்னேன் பாத்தியில, நடந்துச்சு பாத்தியா அப்படின்னு சொல்றதுல ஒரு ஒரு கியூரியாசிட்டி, ஒரு தப்பான ஒரு போதை.
லாஸ்ட் 2 டேஸாகவே சோஷியல் மீடியாவை திறந்தாலே jayam ravi பற்றின கண்டென்ட் தான். நம்ம வந்து அவங்களுடைய தனிப்பட்ட விஷயம் குறித்து எதையுமே இந்த வீடியோவில் நம்ம பேச போகிறதில்ல, நான் தெளிவாக சொல்லிடுறேன் ஆரம்பத்திலேயே. ஆனால் அவங்களுடைய வாழ்க்கையில் நடந்த ஒரு விஷயத்தை பற்றி ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாங்க. அதை வச்சுக்கிட்டு அவங்க இதனால தான் அதனால தான் சொல்லி பேசுறதுக்கு ஒரு கூட்டம் கிளம்பியிருக்கு பார்த்தீங்களா? என்ன மாதிரியான ஒரு அணுகுமுறை இது? இது இப்போ மட்டும் இல்லை, இதுக்கு முன்னாடியே வந்து திரைத்துறையை சேர்ந்த பிரபலமானவர்கள் வாழ்க்கையில் ஒரு விஷயம் நடக்குது அப்படின்னா அதை பற்றி தனிப்பட்ட வாழ்க்கையை எடுத்து பேசுறதுக்குன்னே ஒரு கூட்டம் இருக்குது. இது சரியான அணுகுமுறையா?
இல்ல, இது இந்த கேள்விக்கு எப்போ வந்து jayam ravi ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்கும்போது இந்த மாதிரியான விஷயங்கள் வந்துச்சோ, அப்பவே நானும் என்னுடைய நண்பர் ஒருத்தரும் சேர்ந்து jayam ravi அவருடைய மாமியார் இருக்காங்க இல்லையா, Sujatha, most of the blame அவங்ககிட்ட தான் இருந்துச்சு. சரி என்ன அப்படின்னு அவங்களுக்கு மெசேஜ் வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சி விட்டோம். பட் எங்களுக்கு இன்னும் அந்த ரிப்ளை வரல. முடிஞ்சால் அவங்களே நம்ம ஒரு interview பண்ணலாம், அப்போ தான் வந்து உண்மை என்ன அப்படிங்கிறது தெரியும் அப்படின்றதுக்காக நம்ம அதை வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஏன்னா நம்ம ஒரு விஷயத்த பேசுறதுக்கு முன்னாடி பேஸ்லெஸ்ஸாக நம்ம ஒரு விஷயத்த பேசிட முடியாது. ஆனால் இப்போ நீங்கள் சொன்ன பாயிண்ட்டுக்கு வரேன். இந்த சமூக ஊடகங்கள், அதுவும் இந்த சோஷியல் மீடியா வளர்ந்ததுக்கு அப்புறம் சார், அடுத்த வீட்டு ஜன்னலில் என்ன நடக்குதுன்னு முன்னாடியே அது எட்டி பார்த்துட்டு ஒன்று சொல்லுவாங்க. இப்போல்லாம் எட்டி கூட பார்க்கறது இல்லை, எட்டி பார்த்த மாதிரியே தான் எல்லாரும் பேசுகிறாங்க. அது உண்மையிலேயே வந்து ஒரு தப்பான ஒரு அணுகுமுறை, எல்லாருக்கும் ஒரு இரிட்டேட்டான ஒரு விஷயம். ஒருத்தர் என்ன சொல்றாரு, jayam ravi இன்னொரு பெண்ணோடைய இன்னொரு நடிகையோடையும் படுக்கை அறையில இருந்ததுனால தான் வந்து அவங்க மனைவிக்கு வந்து கோவம் வந்து சந்தேகப்பட ஆரம்பிச்சிட்டாங்க, அதனால இது பண்றாங்க அப்படின்னு. படுக்கை அறையில இருந்தது இவர் போய் பார்த்த மாதிரியே பேசுறாரு. அங்கே ஏதாவது ப்ரூஃப் இருக்கா, ஏதாவது எவிடன்ஸ் இருக்கா? கிடையாது இல்லை. அப்புறம் எப்படி அப்படி பேசுறாரு? இன்னொருத்தர் என்ன சொல்றாரு, அவருக்கு வந்து சந்தேகம் ஜாஸ்தி, அவங்க மனைவிக்கு அதிகமான சந்தேகம் ஜாஸ்தி, அதனால வந்து மேக்கப் மேனுக்கு கால் பண்ணி பேசுவார், டேரக்டர் என்ன பண்றாருன்னு கேட்பாரு, அது பண்ணுவார், இது பண்ணுவார். ஏன்டா கட்டுன பொண்டாட்டி புருஷன் வரல, ஃபோன் எடுக்கல அப்படின்னா கூட இருக்கிற உதவியாளர்கிட்ட என்ன பண்றாரு எது பண்ணான்னு கேட்கறதுல தப்பு இல்லையே. இப்போ எங்கள் வீட்டில் வந்து எங்கள் வீட்டில் யாராவது ஒருத்தவங்க கால் பண்ணுறாங்க, எங்கள் அம்மாவே எனக்கு கால் பண்ணுறாங்கன்னு வச்சுக்கோங்க, நான் எடுக்கல, என்னாச்சோ ஏதாச்சோ அப்படின்னு எனக்கு ஒன்று என் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளுக்கோ இல்லை எனக்கு தெரிஞ்ச சர்க்கிள்கிட்டயோ கால் பண்ணி கேட்குறது ஒரு இயல்பான ஒரு விஷயம் தானே. அதில் என்ன தப்பு இருக்குது? அதை போய் வந்து ஒரு பெரிய விஷயமா பேசுறாங்க. இதை விட ஹைலைட்டான ஒரு விஷயம்லாம் ஒருத்தர்லாம் பேசியிருக்காரு. அதாவது தனி ஒருவன் 2 படத்துக்கு வந்து 25 கோடி ரூபா ஏதோ சம்திங் சம்பளம் கேட்டதாகவும், அந்த சம்பளம் வந்து உங்களுக்கு அந்த அளவுக்கு மார்க்கெட் இல்லை மாப்பிள்ளன்னு சொல்லிட்டு உங்க மாமியார் சொன்னதாகவும், அதே மாதிரி அந்த கால் ஷீட் கொடுக்க முடியாமல் இது பண்ணதாகவும், அந்த பாண்டியராஜ் படம் ஒரு படமும் கமிட் ஆகி அதுலேயும் 25 கோடி ரூபான்னு சொன்னதுனால இது செட் ஆகாது அப்படின்னு விலகி போனதாகவும், ஸோ இந்த மாதிரியான தகவல்கள்லாம் வந்து உள்ள ஓடிக்கிட்டே தான் இருக்கு. ரெண்டாவது வந்து ஆர்த்தி ரவி, அப்புறம் வந்து இன்னொரு நடிகருடைய ஃபேமஸான நடிகர், அந்த அவர் கூட எந்த நடிகை பழகுனாலுமே கூட டிவோர்ஸ் பண்ணிடுவாங்க. அந்த நடிகர் யாருங்கிறது நம்ம சொல்லணுங்கிற அவசியம் கிடையாது. இந்த மாதிரியே இல்லாமே வந்து அங்க இங்கன்னு சொல்லிட்டு புற்றீசல் மாதிரி அது பரவுது. உங்களுக்கெல்லாம் உண்மையிலே வெக்கமா இல்லையா? இல்ல வேதனையா இருக்கு. அடுத்தவங்க வீட்டில் ஒரு பிரைவேட் மேட்ரு, அவங்க ஏதோ பொது வாழ்க்கையில வந்துட்டாங்கன்றதுனால ஒரு அறிக்கை கொடுக்குறாங்க. இந்த மாதிரி எங்க ரெண்டு பேர்த்துக்கு இதுல ஒரு பிரச்சனை இருக்கு, நாங்கள் ஒதுங்கி போறோம் அப்படின்னு ஒரு அறிக்கை கொடுக்குறாங்க அப்படின்னா, அந்த அறிக்கையை பார்த்துட்டு போயிட வேண்டியது தானே. ஏன் அதை வந்து குத்தி கொடைஞ்சு இது இப்படி இருக்கும் அது அப்படி இருக்கும், அதுவும் எந்த ஒரு பேஸ்லெஸ்ஸும் இல்லாம அடிப்படை ஆதாரமே இல்லாம என்னமோ பார்த்த மாதிரி பேசுறாங்க பாத்தீங்களா? அது உண்மையிலே இரிட்டேட்டான ஒரு விஷயம் சார். அவங்களே நொந்து போய் உட்காந்துருப்பாங்க. ஏதோ ஒரு காரணங்கள், 1008 பிரச்சனைகள் வந்து அந்த வீட்டுக்குள்ள நடக்கும். அந்த பிரச்சனைகள்ல வந்து நம்ம பிரைவேட் மேட்டருக்குள்ள தலையிடவே கூடாது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அது ரொம்ப கேவலமான ஒரு விஷயம். ஆனா இவங்க எல்லாத்துலேயும் தலையிடுறது, jayam ravi கொடுத்த உடனே இவங்க தான் தப்புன்னு எப்படி நீங்க ஜட்ஜ் பண்ண முடியும்? jayam ravi வந்து நான் டிவோர்ஸ் பண்ணிக்கிறேன், நான் ஒதுங்கி போறேன் அப்படின்னு ஒரு விஷயத்த வந்து நிறைய ஆலோசிச்சேன் எல்லாம் பண்ணேன், ஃபர்ஸ்ட் ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாரு. கொடுத்த அடுத்த செகண்ட் வந்து உங்களுடைய யூடியூப் சேனலுக்கும் உங்களுடைய இன்ஸ்டா பேஜுக்கும் உங்களுடைய எஃபி பேஜுக்கும் வியூஸ் வரணும், சப்ஸ்கிரைபர்ஸ் ஏறணும், பணம் வரணும் அப்படின்ற ஒரு காரணத்துக்காக ஒருத்தனோட ஃபேமிலி வாழ்க்கையை டேமேஜ் பண்றது, ஒருத்தனோட பர்சனல் லைஃப்பை டேமேஜ் பண்றது கேவலமா இல்லையா? நீங்களும் ஒரு யூடியூப் வச்சிருக்கீங்க, நீங்க பேசுறவங்க யாருமே பார்த்தீங்கன்னா சின்ன பசங்களா மேக்ஸிமம் இருக்க மாட்டாங்க. எல்லாருமே மெச்சூர்டு ஏஜ், பெரிய பெரிய ஆட்கள் தான் பேசுறாங்க. என்னமோ இருந்து பார்த்த மாதிரி. அவங்கள என்னால் வந்து ஜேர்னலிஸ்டாக கூட அக்செப்ட் பண்ணிக்க முடியல. நீங்க உங்களுக்கும் ஒரு ஃபேமிலி இருக்கு, உங்களுடைய ப்ரைவேட் மேட்டரையோ உங்களுடைய பர்சனல் மேட்டரையோ இன்னொருத்தன் பேசும்போது உங்களுக்கு கோவம் வருது இல்லை? ஒருத்தவங்க வந்து இப்படி பண்ணிட்டான் அப்படி பண்ணிட்டான்னு கோவம் வருதுல்ல. அப்போ இவங்களோட பிரைவேட் மேட்டர்ல இப்படி ஒரு விஷயம் கொடுத்துருக்காங்க, இந்த ஒரு விஷயம் என்னன்னு நாங்கள் அலசி ஆராய்ஞ்சு பார்த்தோம், இதுல மாதிரி ஒன்று நடக்கிற மாதிரி எங்களுக்கு தோணுச்சு தெரியுது அப்படின்னு சொல்றதுக்கும் இதுதான் நடந்துச்சு அப்படின்னு சொல்றதுக்கும் வித்தியாசம் இருக்குல்ல. இது எப்படி நீங்க உறுதி பண்ணி சொல்ல முடியும்? முன்னாடி பிரிண்டிங் மீடியால பிடிஐல ஒரு நியூஸ் அங்கே ஆர்டிகல் பப்ளிஷ் ஆகுது அப்படின்னா அதுக்கு வித் ப்ரூஃப் இல்லாம பப்ளிஷ் கூட பண்ண மாட்டார் நியூஸ் எடிட்டர். அவ்வளோ ப்ராப்பரா இதுக்கு எவிடன்ஸ் இருக்கா, இல்லாத எவிடன்ஸ் இருக்கா, அட்லீஸ்ட் ஒரு பேப்பர் ரிப்போர்ட்டாவது இருக்கா அப்படின்னு கேட்பாங்க. ஆனா இவங்கெல்லாம் யாருமே வந்து இப்போ சோசியல் மீடியா வந்ததுக்கப்புறம் இஷ்டத்துக்கு நம்ம வச்சு பேசுறதாண்டா சட்டம், நம்ம என்ன பண்ணாலும் பண்ணிக்கலாம்டா அப்படிங்கிற மாதிரி இஷ்டத்துக்கு அடிச்சு துவம்சம் பண்ணி அது இது நம்ம லைஃபையும் கேரியரையும் ஸ்பாயில் பண்றதையே ஒரு வேலையா வச்சு ஒரு கூட்டம் தெரியுது. இதுக்கெல்லாம் வந்து ஏதாவது ஒரு மாற்று வழி இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், அது உண்மையாக பண்ண முடியும். இப்போ பாருங்க, அவங்களுடைய மனைவி வந்து மனவேதனையோட இறுக்கத்தோடயும் இருக்கேன், எந்த ஒரு ஆதாரமுமே இல்லாமல் நீங்கள் இப்படி பேசுறீங்க, நான் ஏற்கனவே நொந்து போய் உட்காந்துட்டு இருக்கேன், தயவு செய்து எங்களுக்கு வந்து ஒரு மரியாதை கொடுங்க அப்படின்னு அவங்க வந்து அவ்வளோ தூரம் வந்து இறங்கி நின்று அவங்க பேசுகிற அளவுக்கு வச்சிருக்காங்கன்னா, உன் வீட்ல உன் பொண்டாட்டியோ, உன் புள்ளையோ யாரோ ஒண்ணு அது பண்ணிருச்சு, இது பண்ணிருச்சு, அப்படி பண்ணிருச்சு, இப்படி பண்ணிருச்சுன்னு சொல்லி ஊரு ஃபுல்லா காரி துப்புனா உங்களால உசுரோட இருக்க முடியுமா? அவங்க அவ்வளோ பெரிய பிரச்சனைகள் இருக்காங்கல்ல. அவங்களுக்குன்னு 2 குழந்தைகள் இருக்குல்ல. அதுல ஒருத்தன்லாம் Facebookல ஒருத்தன் போடுறான். ஏய் jayam ravi இன்னும் எத்தனை நாளைக்கு தாண்டா வந்து குழந்தைகளுக்காக வாழு, குழந்தைகளுக்காக வாழு அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அப்ப எங்களோட பிரைவேட் லைஃப்க்கு நாங்க எப்படிடா வாழ்றது அப்படின்னு. எது பிரைவேட் லைஃப்? கல்யாணம் முடிக்காம நீங்க உனக்கு இதுதான் எனக்கு இஷ்டம் அப்படின்னு போறது ஒரு பிரைவேட் லைஃப்னு வச்சுங்களேன். கல்யாணம் முடிச்சுட்டு அவங்க வந்து அவங்க எப்படியோ வாழ்ந்துட்டு போறாங்க. அவங்களுக்குள்ள இருக்கிற பிரச்சனை இருக்கு. எப்படி நீங்க சொல்லலாம்? எதை வச்சு சொல்லலாம்? jayam ravi எடுத்த முடிவு சரி, இல்ல எந்த முடிவு எடுத்து தவறுன்னு நீங்க யாரு சொல்றதுக்கு ஃபர்ஸ்ட்? அது அவங்க தனிப்பட்ட முடிவு. அந்த ஒருத்தருடைய முடிவை வந்து இது சரி, இது தவறு அப்படின்னு வந்து நீங்க ஆராய்ச்சி பண்ணி வேணா சொல்லலாமே தவிர, இது பண்ணது சரி, இது பண்ணது தப்புன்னு ஜட்ஜ்மெண்ட் கொடுக்கறதுக்கு யாரு நாம? ஸோ இருக்குன்றதுக்காக நம்ம யார் மேலே வேணாலும் கல் எடுத்து எறிஞ்சிடலாமா? அவன் கல் எடுத்து எறிஞ்சா அப்ப திருப்பி அவன் அந்த கல் நம்ம மேல விழுங்கிறது தெரியாதா? இதுதான் இங்க ஒரு பெரிய பிரச்சனையாவே ஓடிக்கிட்டு இருக்கு.
இதை வந்து பொது சமூகம் எப்படி பார்க்குது? ஊடகங்கள், அதில் விவாதிக்கக்கூடியவர்கள், அவர்கள் மீது இருக்கிற விமர்சனங்களை பேசுகிறோம். சொசைட்டி அதை எப்படி பார்க்குது? ஏன்னா மக்கள் பார்க்கறதுனால தான் நாங்கள் பேசுகிறோம்னு அவங்க சொல்லுவாங்கல்ல. இப்போ லட்சக்கணக்கான வியூஸ் போகுது ஒரு கண்டென்ட் அதை பற்றி பேசும்போது. அப்போ மக்கள் இதை உட்காந்து பார்க்குறாங்க. இது ஒரு ஆரோக்கியமான விஷயத்தை பற்றி பேசும்போது அதற்கான வரவேற்பு இருப்பதில்லை. அப்போது அதை நம்ம எப்படி கவனிக்கிறது?
இப்போ ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன். நான் எல்லாரையும் குறிப்பிட்டு சொல்ல, சில எக்ஸாம்பிள்ஸும் நான் சொல்ல வேண்டிய கட்டாயத்துல இருக்கேன். பொதுவா வந்து ஒரு அரசியல்வாதி வந்து யாராவது ஒருத்தர் ஒரு அமைச்சர் ஆயிட்டாரோ, இதாயிட்டாரோ அப்படின்னா, ஏய் இந்த கட்சி ஆட்சிக்கு வந்துருச்சுப்பா, ஏய் இவ்வளோ கொள்ளையடிச்சிட்டான்ப்பா, அவ்வளோ கொள்ளையடிச்சிட்டான்ப்பா, அது பண்ணிட்டான்ப்பா, இது பண்ணிட்டான்ப்பா, ஆச்சு ஊச்சுன்னு கத்தி கொள்ளைக்காரங்களா, எங்க வயித்தெரிச்சடா, எங்க எல்லாத்தையும் சுரண்டிட்டீங்களேடா, ஏமாத்திட்டீங்களேடா, அது இதுன்னு சொல்லிட்டு பேசுற மக்கள்ல சிலர் இருக்காங்க. அவங்கள சிலர் என்ன தெரியுமா பண்ணுவாங்க, இவ்வளோ பேசுவாங்கல்ல, ஓட்டுக்கு அவங்க வந்து லஞ்சம் வாங்கி தானே ஓட்டு போடுறாங்க. அந்த காசு வாங்க, ஏய் நான் நீ கொடுக்குற இந்த என்கிட்ட இன்னைக்கு ஒரு 500 ரூபாயோ 1000 ரூபாயோ நீ ஏதோ ஒரு ஓரமா நீ கொடுக்குற, நான் அதை வாங்கிட்டேன், அதை வாங்கிட்டேன் அப்படின்றதுக்காக நீங்க வந்து இப்படி பேசிட்டு அவங்க வாங்குற தப்பு தெரியாது. அவங்கள பொறுத்த வரைக்கும் அது வந்து இப்போ எப்படி பழகி போற ஒரு விஷயம். கொடுக்குறாங்க வாங்கிக்கிறோம், எந்த கட்சி கொடுத்தா என்ன வாங்கிக்கிறோம். ஆனா அவங்கள வந்து ஒருத்தன் ஏமாத்திட்டான் அப்படின்னும் போது வந்து நம்ம அதை வந்து இப்போ இது பண்றது இல்லையா? இது மாதிரி தான் இந்த ஒரு விஷயமும் இருக்கு. இப்போ மக்கள் கிட்ட வந்து நீங்க, நான் அதுக்காக மக்களை குறை சொல்ல வரல சார், ஒரு சிலர் இப்படி இருக்காங்கன்னு தான் சொல்றேன். இந்த ஒரு சிலர்ல இவங்க எல்லாருமே எப்படி தெரியுங்களா, அவங்கள பொறுத்த வரைக்கும் அது ஒரு என்டர்டைன்மெண்ட், அது ஒரு gossip. அந்த gossip இந்த காதுல வாங்கிட்டு அந்த காதுல போய் விட்டுறணும். ஸோ அவங்கள பொறுத்த வரைக்கும் அடுத்தவங்க வீட்டு விஷயத்துல என்ன நடக்குது ஏது நடக்குது, எங்க ஊர் பக்கம் அது புரணின்னு சொல்லுவாங்க. ஏய் அவன் அந்த அவனை பத்தி புரணி பேசுறியா, இவனை பத்தி புரணி பேசுற. அது என்னன்னா அந்த காதோட காது வச்ச மாதிரி அதை பேசிட்டு சாயங்காலம் வீட்டுல புருஷன் வந்தோடனே இல்லை பொண்டாட்டி வந்தோடனே நம்ம பாட்டுக்கு அந்த வேலையை பார்த்துட்டு போயிடுவாங்க. இவங்களுடைய வேலை அவ்வளவுதான். பட் இதனால பாதிக்கப்படுறது யாரு?
நம்ம இன்னைக்கு பேசிட்டு போயிருவோம் சார். எனக்கு வியூஸ் வரணும், நான் வந்து பாப்புலர் ஆகணும், எனக்கு வந்து இதுக்கப்புறம் வந்து நிறையா வந்து அது வரணும், இது வரணும், நான் என்ன வேணாலும் பண்ணிட்டு போயிடலாம். அல்டிமேட்டா பாதிக்கப்படுறது யாரு? அந்த குடும்பம் தானே. சரி, அன்னைக்கு அவங்க வந்து ஒரு பெருசா ஒரு இண்டஸ்ட்ரியில பெரிய ஆளா இருக்காங்க. அவங்க 2 பேரும் டைவர்ஸ் பண்றாங்க. டைவர்ஸ்ங்கிறது இந்த விஷயம் இந்த உலகத்துல எங்கேயுமே நடந்ததே இல்லையா என்ன? ஏன் jayam ravi, aarthi Ravi இவங்களுடைய டைவர்ஸ் மேட்டரை பத்தி ஏன் நம்ம அவ்வளோ தூரத்துக்கு வந்து விவாத பொருளா பேசணும்? இன்னைக்கு எத்தனையோ கேஸ் பெண்டிங்ல இருக்கு, டிவோர்ஸ் கேசஸ் எத்தனையோ கேஸ் பெண்டிங்ல இருக்கு. மீடியேஷன்ல அவ்வளோ கேஸ் பெண்டிங்ல போயிட்டு இருக்கு. லோக் ஆயுக்தால அத்தனை கேஸ் பெண்டிங்ல இருக்கு. நிறைய பேர் மியூச்சுவலா பிரிஞ்சுக்க வேண்டாம், நம்ம வந்து கோர்ட்லேயே இல்லாம நம்ம கட்ட பஞ்சாயத்து பண்ணி முடிச்சுக்கிற எத்தனையோ கேசஸ் இருக்குல்ல. இத்தனை டைவர்ஸ் ஆகுறதுக்கு ரீசன் என்னன்றதை பத்தி யாருமே பேசுறது இல்லையே. jayam ravi, aarthi Ravi, ஏன் நீங்க வந்து ஒரு பாப்புலர் ஒரு நோன் ஃபிகரை பத்தி மட்டும் நீங்க ஏன் பேசுறீங்க அப்படின்றதான் என்னுடைய கேள்வி. இது மாதிரி இத்தனை டிவோர்ஸ் இருக்குல்ல, இதை பத்தி பேசுறதை விட்டுப்புட்டு நீங்க இதை பத்தி மட்டும் பேசுறது இது ஏன்னா ஆடியன்ஸ்ல ஈஸியாக ரீச் ஆயிரும், நாம ஈஸியாக ரீச் ஆயிரும், நமக்கு ஒரு பாப்புலாரிட்டி கிடைக்கும். அண்ட் ரெண்டாவது என்ன தெரியுங்களா, இந்த சின்ன குழந்தைங்க வந்து விளையாட்டுத்தனம் பண்ணுவாங்க. நான் அன்னைக்கே சொன்னேன்ல, இது மாதிரியே நடந்துருச்சு பார்த்தீல்ல அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று சொன்னோம்னு வச்சுக்கோங்களேன், அது ஒரு கெத்தா கலரை தூக்கி விட்டுட்டு தெரியும் தெரியுமா? அது மாதிரி எங்களுக்கு ஒரு ஆசை, ஏய், அன்னைக்கே சொன்னேன் பார்த்தீல்ல, நடந்துச்சு பார்த்தியா அப்படின்னு சொல்றதுல ஒரு ஒரு கியூரியாசிட்டி, ஒரு தப்பான ஒரு போதை. இந்த போதைக்கு அடிமையாகி இதனால இந்த பிரச்சனைகளை உண்டு பண்றதுதான் இவ்வளவு பெரிய பிரச்சனையாகும். இந்த எண் பாதிக்கப்படுறது ஒரு குடும்பம் சார். நம்ம எல்லாருமே வந்து ஒரு குடும்பத்தோடைய ஒரு சமூகத்தோடைய கட்டமைப்புல தான் வந்திருக்கோம். இந்த கட்டமைப்பை உடைச்சிட்டு நம்ம இன்னும் இங்க வெளியெல்லாம் வரல. இன்னமும் நம்ம குடும்பம், அந்த கலாச்சாரம், அந்த சமூகம், அந்த கட்டமைப்புக்குள்ளதான் இருக்கும். சரிங்களா? இது வந்து வேணா என்ன பிற்போக்குவாதின்னு கூட எல்லாரும் கமெண்ட்ல கூட போட்டுட்டு போட்டோம், தப்பு கிடையாது. அதுக்காக எங்க அம்மா அப்பாவை வந்து நான் வந்து தூக்கி எறிஞ்சிட்டு வர முடியாது. எனக்கு குடும்பம், பொண்டாட்டி, பிள்ளைன்னு இருந்துச்சுன்னா நான் தூக்கி எறிஞ்சிட்டு வந்துட முடியாது. ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்கு. எனக்கு தனி மனித சுதந்திரம் வேணும் தான், இல்லைன்னு நான் சொல்ல வரல. அதுக்காக வந்து குடும்பத்தை தூக்கி எறிஞ்சிட்டு வர தனி மனித சுதந்திரம், இதை விட ஒரு மிகப்பெரிய வன்முறை வேற என்ன இருக்க முடியும்? இந்தியாவுடைய மிகப்பெரிய கட்டமைப்பே குடும்பம் தானே. இப்போ ஒரு குடும்பத்தை பத்தி நீ வந்து வெக்கமே இல்லாம பேசுறீல்ல, உனக்கு ஒரு குடும்பம் தானே இருக்கு. நீ எப்படி அடுத்தவனை பத்தி எந்த ஒரு அடிப்படை ஆதாரம் இல்லாமல் பேசலாங்கிறத என்னுடைய கேள்வி. நீ அவங்ககிட்ட அட்லீஸ்ட் கேட்டீங்களா? இல்லை அவர் சொன்னதுக்கு ப்ரூஃப் இருக்கா? எதுவுமே இல்லை. ஒரு பிரிண்டிங் மீடியால இருந்து ப்ரூஃப் இருக்கா? இல்லைன்னா கேஸ் போடலாம், ஒரு டெஃபமேஷன் கேஸ் போடலாம். இப்போ எந்த ஒரு ப்ரூஃப் இல்லாமல் இஷ்டத்துக்கு பேசுறாங்க. அவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா பணிவா வந்து ஊடகத்துறைகளுக்கு வந்து இது நான் வந்து பணிவா கேட்டுக்கிறேன், காயப்படுத்தாதீங்கன்னு அவங்க கெஞ்சுறாங்க. இப்படி அவங்க கெஞ்சுற அளவுக்கு வந்து ஒரு விஷயம் அவங்க பணிவா இறங்கியிருக்காங்கல்ல, அதுக்காகவாவது ஒரு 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 கர்டசியா, ஒரு ஹியூமானிட்டியா அதை அப்படியே விட்டுட்டு போயிடலாம்ல. இப்படிலாம் நாங்கள் விட மாட்டோம்டா, அதுதான் பேசுறோம் அப்படின்னு அவங்க முடிவு பண்ணிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கடுத்து என்ன தெரியுமா நடக்கும்? நல்ல நேர்மையான பத்திரிகையாளர், பத்திரிகை துறைக்கு மிகப்பெரிய மதிப்பு கொடுக்குற, அங்கீகாரம் கொடுக்குற ஒரு ஊடகவியலாளர் இருந்தாருன்னு வச்சுக்கோங்களேன், அழகா வந்து அந்த தகவல் தொழில்நுட்பத்துறை, அப்புறம் அந்த செய்தி ஒளிபரப்புத்துறை இருக்கு இல்லையா, அந்த அந்த ஊடகத்துக்கோ, அந்த மினிஸ்ட்ரிக்கோ வந்து கண்டிப்பா ஒரு மெயில் அனுப்பிச்சோ, ஒரு கம்ப்ளைண்ட் லெட்டர் கொடுத்தோ, இந்த மாதிரியான ரெகுலேஷன்ஸ்லாம் வந்து நீங்க தயவுசெய்து வைங்க. இந்த பேஸ்லெஸ் இன்ஃபர்மேஷன்ஸ வச்சுட்டு இவங்க காசிப்ப கிரியேட் பண்ணி இவங்க வளரணுன்றதுக்காக ஒரு விஷயத்த பண்றாங்க. தயவுசெய்து இத ஸ்டாப் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு இன்னும் அவங்க சொல்லுவாங்க. இல்ல இதே மாதிரியே போய்க்கிட்டே இருந்துச்சுன்னா, நானே வந்து அந்த இன்ஃபர்மேஷன்ஸ குடுக்கத்தான் செய்வேன். ஏன்னா இது தப்பு. தப்புங்கிறத தாண்டி அது வந்து அடிப்படையா என்ன ப்ரூஃப் இருக்கு? எந்த ப்ரூஃப் இல்லாம நீங்க பாட்டுக்கு இஷ்டத்துக்கு ஒண்ணு பேசிட்டா எல்லாமே சரியாயிடுதா? அப்படின்றது தான் என்னுடைய மிகப்பெரிய கேள்வியா இருக்கு.